வணக்கம். ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் வரக்கூடிய பிப்ரவரி மாதம் 5ஆம் தேதி நடக்க இருக்கு. இந்த இடைத்தேர்தலில் வந்து அதிமுக போட்டி போட போறதில்லை அப்படின்னு அறிவிச்சிட்டாங்க. விக்கிரவாண்டி இடைத்தேர்தலையே அவங்க புறக்கணிச்சிருந்தாங்க. ஆனால் வந்து இது கொங்கு பகுதி, ஈரோடுங்கிறது கொங்கு பகுதிங்கிறதுனால பொதுவாக அதிமுகவுக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி கொங்கு பகுதியை சார்ந்தவர்கிறதுனால அங்கே கொஞ்சம் வாக்கு இருக்கும். கூடுதலாக வந்து அவர் எந்த சமூகத்தை சேர்ந்தவரோ அந்த சமூக மக்கள் வந்து பெரும்பான்மையாக வாழ்கிறாங்கிறதுனாலையும் அவருக்கு கொஞ்சம் வாக்கு விழுக்காடு இருக்கும். அதனால ஈரோடு கிழக்குல வந்து அவர் போட்டி போடுவார்னு எதிர்பார்த்தாங்க. இல்லை, ஈரோடு கிழக்குலையும் போட்டி போடல, விக்கிரவாண்டி போலவே ஈரோடு கிழக்குலையும் போட்டி இல்லை அப்படின்னு அறிவிக்கப்பட்டுருச்சு. அப்போ வந்து பாஜக போட்டி போடும், கடந்த முறையே போட்டி போட முயற்சி பண்ணாங்க, அதிமுக போட்டிட்டதால அவங்க போட்டி போடல. பாஜக போட்டி போடும், ஏன்னா தமிழ்நாட்டில் வந்து திமுகவா பாஜகவான்னு அது காட்டிக்க முயற்சி பண்ணுது. அப்ப பிரதான எதிர்கட்சியா, அதாவது சட்டமன்ற எதிர்கட்சியா இருக்கக்கூடிய அதிமுக போட்டி போடலன்னா அந்த இடத்துல வந்து பாஜக போட்டி போட்டு திமுகவா பாஜகவான்னு காட்டிக்க முற்படுவாங்க அப்படின்னு நினைச்சாங்க. ஆனா பாஜகவும் போட்டி போடல. ஏன்னா பாஜகவோட மாநில தலைவர் பொறுப்புக்கு வந்து அண்ணாமலையே வைக்கலாமா, இல்லை வந்து வானதி சீனிவாசனை போடலாமா, இல்லை நயினார் நாகேந்திரனை போடலாமாங்கிற அந்த கலந்தாயும் அந்த இது போய்கிட்டு இருக்கு. இந்த சமயத்துல வேண்டாம் அப்படிங்கிறதுனால அவங்க வந்து புறக்கணிச்சிட்டாங்க. முன்னதாக வந்து எடப்பாடி பழனிசாமி இது வரைக்கும் 10 தேர்தலில் என்னமோ வந்து இடைத்தேர்தல், உள்ளாட்சி, பொது தேர்தல் உட்பட 10 தேர்தலில் வந்து வெற்றி பெறல அப்படிங்கிறாங்க. ஒருவேளை வந்து இந்த இடைத்தேர்தலை வெற்றி பெறலன்னா 11 தேர்தலில் தோல்வி அடைஞ்சிட்டாரு. 10 தேர்தல் பழனிசாமி, 10 தேர்தல் தோல்வி பழனிசாமிங்கிறவங்க 11 தேர்தல் தோல்வி பழனிசாமின்னு சொல்லுவாங்க அப்படிங்கிற அந்த பயம் கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. என்னவா இன்னும் வந்து பிரதான சட்டமன்ற எதிர்கட்சியா இருக்கக்கூடிய அதிமுக புறக்கணிச்சிச்சு. அதே போல பாஜகவும் கொங்கு பகுதியில வந்து கொஞ்சம் வாக்களை பெறலாங்கிற முனைப்போடு இருந்துச்சு. அந்த பாஜகவும் புறக்கணித்து விட்டது. ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் பாஜகவும் புறக்கணிச்சிருச்சு, அதிமுகவும் புறக்கணிச்சிருச்சு. தவெக தமிழக வெற்றி கழகம் அவர் போட்டி போடுவாரா? எம்ஜிஆர் போல வர முயற்சி பண்றாரு. எம்ஜிஆர் வந்து முதல் முதலா வந்து திண்டுக்கல் இடைத்தேர்தலில் மாயத்தேவரை நிறுத்தி வெற்றி பெற்று அப்புறம் தான் ஆட்சி பிடிச்சாரு. அப்படி திண்டுக்கல் இடைத்தேர்தல் போல தமிழக வெற்றி கழகத்துக்கு வந்து இந்த ஈரோடு கிழக்கு திருப்புமுனையா இருக்குமா? அதுவும் அவங்க வந்து பெரியார கொள்கை வழிகாட்டுங்கிறாங்க. அந்த பெரியார் பிறந்த ஈரோடு மண்ணில் வந்து தனது தேர்தல் கணக்கை, தேர்தல் பயணத்தை வந்து தவெக தொடங்குமா அப்படிங்கிற கேள்வியும் வச்சாங்க. எந்த சத்தமும் இல்லை, அவங்களும் போட்டி போடல. இப்ப அதிமுக போட்டி போடல, பாஜக போட்டி போடல, தவெக போட்டி போடல. அப்ப யாரு போட்டி போடுறா? திமுக போட்டி போடுது. ஆளுங்கட்சியா இருக்கக்கூடிய திமுக போட்டி போடுது. கடந்த முறை காங்கிரஸ் போட்டி போட்டுச்சு. அந்த காங்கிரஸ் போட்டி போட்ட இடத்தை வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் பேசி நீ திமுகவே நேரடியா அங்க போட்டி போடுது. அந்த இடத்துல நாம் தமிழர் கட்சியும் போட்டி போடுது.
திமுக, நாம் தமிழர் ரெண்டு பேர் தான் கட்சின்னா, மற்றது எல்லாமே வந்து சுயேட்சையாக தான் இருப்பாங்க. அப்ப திமுகவா நாம் தமிழரான்னு முதல் முறையாக நாம் தமிழர் கட்சியோட இந்த 15 ஆண்டு காலத்துல முதல் முறையாக கள சண்டை, நேரடி கள சண்டை உருவாக இருக்கிறது. ஏன்னா கட்சி 2010 நாம் தமிழர் கட்சி தொடங்கப்பட்டுச்சு. திமுக வந்து 1949 தொடங்கப்பட்டுச்சு. 75 ஆண்டுகால இயக்கம் திமுக. அவங்ககிட்ட அதிகார பின்புலம் இருக்கு, அதே போல படைபலம் இருக்கு, ஊடக வெளிச்சம் இருக்கு, பணம் கொட்டி கிடக்கு, எல்லாம் இருக்கு. நாம் தமிழர் கட்சி தொடங்கப்பட்டு 15 ஆண்டு தான் ஆகுது. நாம் தமிழர் கட்சியிட்ட வந்து அதிகார பின்புலம் இல்லை, அதே போல ஊடக வெளிச்சம் இல்லை, பணபலம் இல்லை. நாம் தமிழர் கட்சியில வந்து பார்லிமெண்ட் உறுப்பினர், சட்டமன்ற உறுப்பினர் எதுவுமே இல்லை. ஆனா நாம் தமிழர் கட்சி திமுகவை குறி வச்சு தாக்குது. திமுக ஒரு துரோக கட்சிங்கிறத மக்கள் மத்தியில அம்பலப்படுத்துது. எடப்பாடி பழனிசாமி கூட சமரசத்தோடு பல இடங்கள்ல திமுகவோடு இணக்க போக்கோடு போவார். ஆனா ஒருபோதும் நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமானவர்கள் வந்து போனதே இல்லை. அதை பல சம்பவங்களை எடுத்து காட்டலாம். கருணாநிதி துரோகி அப்படின்னு தெளிவு போட மக்கள் மன்றத்துல தோல் உரிச்சது அண்ணன் சீமான் தான். அதுல வந்து பேனாசில வைப்போம் அப்படின்னு முயற்சி பண்ணப்ப, நீ சிலையை வச்சா நான் வந்து உடைப்பேன் அப்படின்னப்ப வியந்து பார்த்தாங்க. உண்மையிலே யார் அவரு அப்படிங்கிற அளவுக்கு வியந்து பார்த்தாங்க. ஏன்னா திமுகவுக்கு எதிராக இந்த உச்சபட்ச எதிர்ப்பை வந்து அதிமுக வச்சது இல்லை. அதிமுக கொள்கை கோட்பாடுன்னு கேட்டா எந்த கொள்கையும் இல்லை, எந்த கோட்பாடும் இல்லை. முழுக்க முழுக்க திமுக எதிர்ப்பு தான் கோட்பாடு. ஜெயலலிதா அம்மையார் வந்து சிறைக்கு போனப்ப, அவங்க பரப்பன அக்ரகாரத்தில் அடைக்கப்பட்டப்ப வாசல்ல தொண்டர்கள்லாம், அதிமுகவோட தொண்டர்கள்லாம் கருணாநிதி ஒழிகன்னாங்க. வழக்கு போட்டது சுப்பிரமணிய சாமி, வழக்கு போட்டது சுப்பிரமணிய சாமி. அதன் விளைவாக தான் அவங்க சிறைக்கு போறாங்க. ஆனா கோபம் கூட கருணாநிதி மேல இருக்கு அந்த இடத்துல. அப்ப கருணாநிதி ஒழிகன்னாங்க. இப்படி வந்து திமுக எதிர்ப்பிலே பிரசவமான கட்சி அதிமுக. அந்த அதிமுக கூட இந்த அளவுக்கு திமுகவை வலிமையாக, மூர்க்கமாக, வீரியமாக இருக்கிறது இல்லை. ஆனா நாம் தமிழர் கட்சி இந்த 15 ஆண்டுகால பயணத்துல சமரசம் இல்லாம திமுக தோலுரிச்சு தொங்க விட்டுக்கிட்டு இருக்கு. இது என்னன்னா, திமுக வந்து நாம் தமிழர் கட்சியை பேரை சொல்லி பேசாது. கடைசியா பெரியார் குறித்தான விமர்சனத்துக்கு கூட ஐயா ஸ்டாலின் வந்து இப்ப சில பேர் பெரியாரை பத்தி பேச ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்றாரே ஒழிய, அவங்க பேரை சொல்லி நான் அடையாளம் காட்ட விரும்பல அப்படிங்கிறாரு. இங்க சென்னையில வந்து 2015-16 காலகட்டத்துல காவிரி உரிமை மீட்பு பேரணியில வந்து தம்பி விக்னேஷ் வந்து இறந்து போனான். அந்த விக்னேஷ் இறந்து போனதுக்கு வந்து ஐயா ஸ்டாலின் வந்து இரங்கல் அறிக்கை கொடுத்திருந்தாங்க. அந்த இரங்கல் அறிக்கையில நாம் தமிழர் கட்சின்னு கட்சி பெற சொல்லல, சென்னையில் நடைபெற்ற பேரணி ஒன்றில் போட்டார். இப்படி கட்சி பெற சொல்லாமலே வந்து கடந்து வர்றாங்க. இரண்டாம் தர மூன்றாம் தர ஆட்களை விட்டு நாம் தமிழர் கட்சியை பேசுறது, அப்புறம் அந்த கூலிக்கு மாரடிக்கக்கூடிய இந்த கூலிப்படையை விட்டு நாம் தமிழர் கட்சியை பேச வர்றது. நேரடியா பேசிட்டா வந்து பெரிய கவனம் வந்துடும், வெளிச்சம் வந்துடும், ஊடகங்கள் வந்து பேச வேண்டிய நிலை வந்துக்கிறதுனால நாம் தமிழர் கட்சியை பேசாம கடந்து போனாங்க. ஐயா ரவீந்திரன் துரைசாமி கூட ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, கில்லிங் இன் சைலன்ஸும்பாங்க. அப்படி பேசாம கடந்து கடந்து போனாங்க. நாம் தமிழர் கட்சி 2016 போட்டி போட்டு 1.1, 2019 4, 2021 வந்து ஏறக்குறைய 7, கடைசியா வந்து 2024 8 விழுக்காடு வாக்குகளை பெற்று இப்ப கடைசியாக மாநில கட்சியை அங்கீகரிக்கப்பட்டு இப்ப நாம் தமிழர் கட்சி மாநில கட்சி ஆயிடுச்சு. இப்ப நாம் தமிழர் கட்சிக்கு மாநில கட்சிக்கான அந்த அங்கீகாரத்தை வந்து உறுதிப்படுத்திருக்கிறது இந்திய தேர்தல் ஆணையம். அதனால் நாம் தமிழர் கட்சிக்கு உறுதியான சின்னம் கிடைக்க போகுது. போன 2024 வந்து சின்னத்தினால ஒரு 15 நாட்கள் வந்து பரப்புரை தொடங்கி எல்லாமே தாமதப்பட்டுச்சு, மந்த கதியில இருந்துச்சு. ஏன்னா முதல்ல சின்னத்தை வாங்கினாதான் நகர முடியுங்கிற நிலைமை. இந்த முறை இல்லை, இனி வரும் காலத்துல வந்து சின்ன ஒரு பிரச்சனையா இருக்க போறதில்ல. நாம் தமிழர் கட்சிக்கு நிரந்தர சின்னம் கிடைக்க போகுது. அதுல அண்ணன் வந்து சொல்லியிருந்தாங்க, நான் புள்ளி சின்னத்தை கேட்டேன் கொடுக்கல, அப்புறம் இன்னொரு விவசாய சின்னத்தை கேட்டேன் கொடுக்கலன்னு சொல்லிட்டு திரும்ப கரும்பு விவசாயி தான் வர வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எந்த கரும்பு விவசாய சின்னம் வந்து திட்டமிட்டு பறிக்கப்பட்டதோ அதே கரும்பு விவசாய சின்னம் இப்ப மறுபடியும் நாம் தமிழர் கட்சிக்கு வரப்போகுது. நாம் தமிழர் கட்சி மத்த எல்லா சின்னத்தை விட அந்த விவசாய சின்னத்தோட தான் ரொம்ப தொடர்பு படுத்திக்க முடியும். ஏன்னா 2016 வந்து மெழுகுவர்த்தி சின்னம், அப்புறம் அந்த விவசாய சின்னம், இப்ப வந்து ஒளிவாங்கி சின்னம். இந்த ஒளிவாங்கியோ மெழுகுவர்த்தியோ அவ்வளவுதான் தொடர்புபடுத்திக்க முடியல. ஆனா விவசாயிங்கிறது நாம் தமிழர் கட்சியோட கோட்பாட்டின் அடிப்படையில் தொடர்புடையது. அப்ப அந்த விவசாய சின்னம் மீள கிடைப்பதற்கான வாய்ப்புகள் வந்து பிரகாசமா இருக்கு. அப்ப அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாகி சின்னத்தை நிரந்தரமா பெற்று நாம் தமிழர் கட்சி எதிர்கொள்ள போற முதல் தேர்தலுங்கிறது வரக்கூடிய ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல். இந்த தேர்தலில் இந்த பக்கம் திமுக போட்டி போடுது. அவன் வழக்கம் போல காசு கொடுப்பான், பணம் கொடுப்பான், பரிசு பொருள் கொடுப்பான். கடந்த முறையை வந்து காங்கிரஸ் போட்டிட்டப்பவே திமுக காசை கொட்டி இறைச்சான், காங்கிரஸ் போட்டிட்டப்பவே. இப்ப நேரடியாக திமுக போட்டிடுது. அப்ப சொல்லவே தேவையில்லை, அந்த தொகுதி முழுக்க பணம் விளையாடும், கொட்டி இறப்பாங்க. ஆனா நாம் தமிழர் கட்சி காசு கொடுக்க போறதுல கருத்தில விதப்போம். கடந்த முறை அவ்வளவு 200-300 கோடியை கொட்டி இறைச்சப்ப ஒரு திமுகவை சேர்ந்த செய்தி தொடர்பாளர் வந்து விவாதம் முடிச்சுட்டு பேசுறப்ப மனம் திறந்து சொல்றாரு, எவ்வளவு செலவு பண்ணியிருப்பாங்க ஈரோடு கிழக்குங்கிறப்ப சொல்லவே முடியாது கார்த்தி, சொல்லவே முடியாது. திமுகவோட அதிகாரப்பூர்வ செய்தி தொடர்பாளர் அவரு மனம் திறந்து சொல்றாரு, சொல்லவே முடியாது, நம்ம அவ்வளவு 200-300 கோடிங்கிறார். அப்படி வந்து காங்கிரஸ் போட்டிட்டப்பவே வந்து எவ்வளவு கோடியை கொட்டி வச்சாங்கன்னா திமுகவே போட்டி போடுது, அப்ப எவ்வளவு கோடியை கொட்டி இறைப்பாங்க? அப்ப அந்த காலத்துல கடந்த முறையே நாம் தமிழர் கட்சி 10,000 வாக்குல பெற்றுச்சு. அப்ப நீ பணத்தை கொடுத்தாலும் பரிசு பொருள் கொடுத்தாலும் சாப்பாடு போட்டாலும் தலைக்கு விலை பேசினாலும் நீ வந்து என்னென்னமோ வீட்டுக்கு கொடுத்தாலும் விடை போகாம 10,000 பேர் இருக்காங்கிறதான் வந்து அந்த சம்பவம் காட்டுச்சு. இப்ப வரப்போற தேர்தல் களங்கிறது மற்ற கட்சிகள் எதிர்கட்சியெல்லாம் புறக்கணிச்சிச்சு, அதிமுக பாஜக எல்லாம் புறக்கணிச்சிட்டாங்க, அவங்க போட்டியை விட்டு வெளியேறிட்டாங்க. நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் களத்துல இருக்குது. இப்ப சமகாலத்துல ரொம்ப முக்கியமானது என்னன்னா, இந்த பெரியார் குறித்தான வாத பிரதிவாதங்கள் வந்து உச்சம் பெற்றிருக்கு.
அதாவது அடிப்படையிலே திராவிடத்துக்கும் தமிழ் தேசியத்துக்குமான சண்டை நாம் தமிழர் கட்சி தொடங்கின அந்த 15 ஆண்டுகளா வீரியமா சமூக வலைதளங்கள்ல இருக்கு. அது கள சண்டையாக மெல்ல மெல்ல பரிணாம வளர்ச்சி அடைஞ்சு கொண்டு வருது. இந்த சமயத்துல திராவிடத்தின் மூலவராக இருக்கக்கூடிய பெரியாருங்கிற பிம்பத்தின் மீது கல்லெறிந்து அந்த போலியான பிம்பத்தை அம்பலப்படுத்த தோலுரிக்க தொடங்கியிருக்கிறார் அண்ணன் seeman. அதுதான் பேசுபொருளா இருக்கு. ஆனால் அந்த களத்தை வந்து தேர்தல் அரசியல் களமா இருக்கட்டும், இல்ல சமூக வலைதளமா இருக்கட்டும், இல்ல அரசியல் களமா இருக்கட்டும், தகிக்க வைத்திருக்கிறது. இப்ப இந்த சமயத்துல பெரியார் குறித்தான பேச்சு, பெரியார் குறித்தான விமர்சனம், பெரியாரோட பிம்ப உடைப்பு இதெல்லாம் நடந்து கொண்டிருக்கிற காலத்திலேயே நாம் தமிழர் கட்சி ஈரோட்டில் போட்டி போடுது. பெரியார் பிறந்த ஈரோட்டில் போட்டி போடுது. திமுக மட்டும்தான் களம் காணுது. திமுகவா நாம் தமிழர் கட்சியா? பெரியாரின் பேரன்களா பிரபாகரனின் பிள்ளைகளா? பிரபாகரனின் துவக்கா இல்ல வந்து பெரியாரோட கைத்தடியா அப்படிங்கிற மோதலை பிறக்க போகுது. திமுகவா நாம் தமிழர் கட்சியா? ஸ்டாலினா சீமானா? பிரபாகரன் பிள்ளைகளா பெரியாரி வாரிசுகளா? பிரபாகரின் துவக்கா இந்த பக்கம் வந்து பெரியாரோட கைத்தடியாங்கிற நேரடி மோதல் வரக்கூடிய தேர்தல் காலத்துல வரப்போகுது. பொங்கல் அன்னைக்கு வந்து வேட்பாளர் அறிவிக்கப்படுறதா அண்ணன் seeman சொல்லியிருக்காங்க. அதனால் வேட்பாளர் அறிவிக்கப்பட இருக்காங்க. 20 தேதிகள் போல பரப்புரையை வந்து அண்ணன் தொடங்குவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கலாம். ஏன்னா பொங்கல் முடிஞ்சு அதெல்லாம் வர்றப்ப 20 தேதி ஆயிடும். அப்ப அண்ணன் கிளம்பிடுவாங்க. எப்படியும் 10-15 நாள் 10, 10, 12 நாள் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த 10-12 நாள் வந்து அனலா இருக்கும். ஏன்னா வந்து இப்ப தொடர்ச்சியா tamilnadu முழுக்க வழக்கு போட்டது, அண்ணனோட அண்மை கால பேச்சுக்கள்லாம் அவ்வளவு என்ன சொல்றது இப்ப ரொம்ப நெருப்பா இருக்கு. ஏன்னா அவங்க அடக்குமுறை திணிக்க திணிக்க நெருப்பா வந்து அண்ணன் அப்படி செய்திகளை கொட்டுறாங்க. இப்படி இந்த சமயத்துல வரக்கூடிய தேர்தல் களங்கிறது ரொம்ப நெருப்பா இருக்கும். திமுகவா நாம் தமிழர் கட்சியா அப்படின்னு இருக்கும், தமிழ் தேசியமா திராவிடமான்னு இருக்கும். எப்படி பார்த்தாலும் நாம் தமிழர் கட்சியோட வரலாற்றுல ஒரு குறிப்பிடத்தகுந்த தேர்தலா இருக்கும். நாம் தமிழர் கட்சிக்கான அடுத்த கட்ட பாய்ச்சலுக்கான தேர்தலா இருக்கும். இவ்வளவு நாட்களா நாம் தமிழர் கட்சியை மூடி மறைச்சவங்க, நாம் தமிழர் கட்சி பேசாம கடந்து போனவங்க, நாம் தமிழர் கட்சி பேரை சொல்லாம முழுமையா வந்து உதாசீனப்படுத்தினவங்க, இந்த தேர்தலில் நாம் தமிழர் கட்சியை தவிர்க்கவே முடியாங்கிற நிலை உருவாயிடுச்சு. நேரடியா வட இந்திய ஊடகம் வரைக்கும் பேசினா கூட நாம் தமிழர் கட்சியா திமுகவான்னு பேசுற நிலை உருவாயிடுச்சு. அப்ப காலம் நமக்கு சரியான வழியை காண்பித்திருக்கிறது. பெரியார் பிறந்த ஈரோட்டு மண்ணில் பெரியார் பிம்பத்தை உடைத்து திராவிடமா தமிழ் தேசியமாங்கிற அந்த கருத்தியல் சண்டை கள சண்டையாக மாறப்போகுது. வரக்கூடிய காலம் தமிழ் தேசியத்துக்கான காலம்.